சீருன்னா சீரு, அது தாய்மாமா வீட்டு சீருதான். வாழைத்தாறு, அண்டா பாத்திரம், தங்க நகை வளையலு, பட்டு சேலன்னு தலையில் சுமந்து எடுத்து வரப்பட்ட நூற்றுக்கணக்கான சீர்வரிசை தட்டுகள். காதணி விழாவுக்காக ஊரையே மிரள வைத்த தாய் மாமன்கள். தங்கரத குதிரை வண்டியில் ராஜா வீட்டு கண்ணு குட்டிகளாக வந்த செல்வங்கள். புதுக்கோட்டை மாவட்டம் மணல்மேல்குடி தாலுகா விருதுவயல் பகுதியை சேர்ந்த செபஸ்தியார் மார்கிரேட் பிலோமின் சேவியர் விமலா அப்படின்றவங்க தன்னுடைய அக்கா மகன் மற்றும் மகளுக்கு காதணி விழாவை திருவிழா மாதிரி சிறப்பா கொண்டாடணும்னு நினைச்சிருக்காங்க. காரைக்குடியில காது குத்து விழா நடைபெற்றது. இதுக்காக தாய்மாமன்கள் அந்த செல்வங்களை குதிரை வண்டியில மேலதாள இசையோட பட்டாசு வெடிச்சு பயங்கர ஆர்ப்பரிப்போட அழைத்து வந்திருக்காங்க. சொந்த பந்தம் எல்லாம் அந்த சீர்வரிசை தட்டுகளை சுமந்து வரதோ ஏறத்தாழ முன்னூற்றி ஐம்பது தாம்பூலங்கள் மெல்ல மெல்ல விழா நடக்கிற இடத்துக்கு போகக்கூடிய காட்சிகள் தான் வெளியாகிருக்கு. காது குத்து விழாவுக்காக வந்த அத்தனை சொந்தக்காரங்களுக்கும் கறி விருந்து நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது. இந்த காட்சிகள் தான் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலும் ஆகிட்டு இருக்கு. செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு பிஹைண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க.